பொம்மையில ஒன்பது படி. எவ்வளவு படியில?
ஒன்பது.
நைன் ஸ்டெப்ஸ் இருக்கு. One two three four five seven eight nine steps இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்? நம்ம வந்து ஒரு செல் ரெண்டு செல் சொல்ல தெரியுமா? ஒன் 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 செல் சொல்லுவோம், ஒரு உயிர் இரு உயிர் சொல்லுவோம்ல. அந்த மாதிரி ஒரு உயிரில் இருக்கிறது தான் மரம், மரம் மரம் ட்ரீ.
மரம் மரம் மரம்.
ஈர் உயிரில் இருக்கிறது தான் இந்த பாருங்க நத்தை.
நெட்டை.
ஓகேவா? மூ உயிர் சொல்லுல நண்டு, நண்டு.
நண்டு.
அப்புறம் வண்டு, ஈ வண்டு, இதெல்லாம் வந்து நான்கு உயிர் பழத்தை சொல்லுவாங்க.
வண்டு.
ஐந்து உயிர், ஐந்து அறிவு சொல்லுவோம்ல, அது பார்த்தோம்னா இங்க பாருங்க, இங்க ஒரு கிங் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, லைன். இவ்வளவு லைன் பாத்தியா? மிருகம்லாம் மிருகத்துக்குலாம் அஞ்சு அறிவு. மனுஷனுக்கு மட்டும்தான் ஆறு அறிவு. மனுஷனுக்கு ஆறு அறிவு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆறு அறிவுக்கு இருக்கிற மனுஷன் வந்து இப்படிதான் நம்ம டெவலப் ஆகி இங்க வந்து நிற்கிறோம். இவங்க மனுஷன்லாம் வந்து நல்ல விதமா நம்ம ஹாப்பியா இருக்கணும், அஹ் நல்ல தூய்மையா மனசை வச்சுக்கணும் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும்னா நிறைய இறை பக்தி வேணும், நிறைய டிவோஷனில் நம்ம நிறைய சாக்ரிஃபை பண்ணணும். சேம் டைம் நமக்கு என்ன பண்ணணும்? ஈகை, நமக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும். அப்படி செஞ்சோம்னா எப்படி இருக்குன்னா ரிஷிகளும் முனிவர்களும் ஆகலாம். அங்கே ஒரு ரிஷி இருக்கார் பார்த்தீங்களா? ரிஷிகளா இருந்து முனிவராக இருந்து தேவர்களாகி அப்புறம் தெய்வம் ஆகலாம். மனிதன் எப்படி தெய்வம் ஆகலாம்னா நல்ல எண்ணத்தோட நிறைய பேர்த்துக்கு செய்யக்கூடிய மனப்பான்மை இருந்தா நம்ம தெய்வம் ஆகலாம். அந்த மேல இருக்கிற காட்ஸ் பார்த்தியா? த்ரீ காட்ஸ் இருக்கும். மேல ஒரு காட், த்ரீ காட் இருக்காங்களா? மிடில் இருக்காங்கல்ல, அவங்க தான் துர்க்கை. பேர் என்னங்க? துர்க்கை அம்மன். இந்த பக்கத்துல ஒருத்தவங்க வீணை வச்சிருக்காங்களா, அவங்க பேர் என்னங்க? வீணை வச்சிருக்க யார் வச்சிருப்பா? சரஸ்வதி. Very good, Saraswati. அந்த பக்கம் பாருங்க, ரெண்டு தாமரை பூ வச்சிருக்காங்க, யாருங்க அவங்க?
Lakshmi.
Lakshmi. Very good, very great. நல்ல கியூட்டா இருக்கீங்களே லக்ஷ்மி. ஸோ நம்ம வந்து சரஸ்வதிக்கு ஃபர்ஸ்ட் மூணு நாள் வந்து துர்க்கை அம்மாவுக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். அடுத்த மூணு நாள் வந்து யாருக்கு வரும்னா லக்ஷ்மிக்கு. லாஸ்ட் மூணு நாள் தான் சரஸ்வதி. அதான் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகேவா? இந்த மாதிரி அழகா செலிப்ரேட் பண்ணுவோம். சரி, உங்களுக்கு இந்த சரஸ்வதியோட சாங் தெரியுமா? சொல்லமா? பாடலாமா? சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. ஓகே, இப்படிதான் நம்ம சரஸ்வதி அம்மாவுக்கு நம்ம மந்திரம் சொன்னோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே குறையாத படிப்பு எல்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அது மாதிரி இந்த எல்லா தெய்வங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். இங்க பாருங்க, மேல பார்த்தீங்கன்னா சீனிவாசர் கல்யாணம், பெருமாள் கல்யாண நிகழ்ச்சி இருக்குல்ல, அந்த கல்யாண வைபவம் தான் மேல் படியில் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி, லக்ஷ்மி வந்து அஷ்ட ரூபத்துல எட்டு ரூபமா இருக்கக்கூடிய லட்சுமிகள் இங்க பாக்குறீங்க. அந்த பக்கம் பாக்குற தசாவதாரம், பெருமாள் வந்து பத்து அவதாரம் இருப்பார்ல, கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம், வராகி அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கடைசியால் கல்கி அவதாரத்தில் இருப்பார், மனுஷனா இருப்பார். ஸோ அந்த பத்து அவதாரங்கள் தான் பக்கத்துல பக்கத்துல. இங்க பாருங்க, உங்களை மாதிரி கியூட்டா ஒரு கிருஷ்ணா உட்காந்துருக்காரு பாருங்க. உட்காந்துருக்காரா படுத்திருக்காரா? படுத்திருக்காரு. அழகா இருக்காரா? இது ரொம்ப ஓல்டு டால், ரொம்ப ஓல்டு பொம்மை வகையில ஒண்ணு. அந்த பக்கம் பாருங்க, அதே கிருஷ்ணன் உட்காந்துருக்காரு பாருங்க, கியூட்டா உட்காந்துருக்காரு பாருங்க. இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப குட்டி குழந்தைங்க, குட்டி குழந்தை, உங்களை மாதிரி குட்டியா குழந்தையமா இருக்கும்போது செய்யறதுதான். மிடில் இருக்காரு பாத்தீங்களா, சூரிய பகவான். நம்ம பிளானட்ல மெயினா இருக்கிறது சூரியன் தான். அந்த சூரிய குடும்பத்துல இவங்க தான். இவங்களை வச்சு தான் நம்ம எல்லா கோள்களும் இயங்குது, பிளானட் எல்லாமே ரொட்டேஷன் இருக்கு. இங்க இவங்க இருக்கா பாத்தீங்களா, சப்த ரிஷிகள். நம்மளாம் ஃபோர் ஃபாதர் சொல்றோம்ல, அவங்க சப்த ரிஷிகள், சப்த கன்னிகள், அவங்க எல்லாமே சப்த கன்னிகள், ஏழு பேர் இருப்பாங்க. இங்க பாருங்க, திருப்பாற்கடல், அசுரர்களும் தேவர்களும் இந்த மலையை கடையும் பொழுது நமக்கு என்ன வரும்? அமிர்தம் வரும். சரியா? அந்த மாதிரி சின்ன நிகழ்ச்சி தான் இங்க இருக்கு. பக்கத்துல தமிழ்ல வந்து நம்ம மந்திரம் படிச்சிருக்கோம். தமிழ் புக்ல வேதங்கள் நான்குன்னு படிச்சிருக்கோம். அந்த வேத மூர்த்திகள் தான் இந்த நாலு பேர் இந்த இருக்காங்க பாருங்க, வேத மூர்த்திகள். இவங்க பேர் பார்த்தீங்கன்னா ரிக், ரிக், யஜூர், சாம, அதர்வனம். ரிக் மூர்த்தி, யஜூர் மூர்த்தி, சாம மூர்த்தி, அதர்வன மூர்த்தி. இந்த நான்கு முகங்கள், இந்த நான்கு பேரும் நம்ம தமிழ்ல படிச்சிருக்கோம். ரிக், யஜூர், சாம, அதர்வனம் சொல்லி நான்கு இதுவும் படிப்போம். ஸோ அவங்களுக்குள்ள மூர்த்திகள் தான் இருக்கு. பக்கத்துல ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, பூரி ஜெகநாத். கிருஷ்ணர் நிறைய பார்த்து கார்ட்டூன் சேனல்ல நீங்க பார்ப்பீங்க, பூரி ஜெகநாத், பூரி ஜெகநாத்.
ஜெகன் ஜெகன் பாப்பீங்களா? கார்ட்டூன்ல பாப்பீங்களா?
ஆ பார்க்க மாட்டேன். Very good, good bye. So இங்க பாருங்க, நம்ம மனுஷனா இருக்கா என்ன பண்ணுவாங்க, எல்லாத்தையும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கல்ல, அந்த கல்யாண நிகழ்ச்சி தான் இங்க இருக்கு. கல்யாணம் நிகழ்ச்சி. அவங்க கேரி ஆனாலும் அங்க சீமந்த நிகழ்ச்சி. இங்க பாருங்க, குழந்தை பிறந்தவங்களுக்கு காது குத்துவாங்கல்ல, இந்த பாருங்க விநாயகர் கோயில்ல காது குத்துற நிகழ்ச்சி இங்க இருக்கு பாருங்க. இவங்க எல்லாம் விநாயகர் கோயில்ல காது குத்துற நிகழ்ச்சி இங்க இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இந்த குழந்தை கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, பொங்கல். நீங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ணுவீங்களா? தை மாதம் பொங்கல் கொண்டாடுவாங்கல்ல, அந்த பொங்கல் நிகழ்ச்சி தான் இங்க இருக்கு. இதெல்லாம் முடிச்சா அங்க பாருங்க சாப்பாடு போடுறாங்க பாருங்க, அழகா சாப்பாடு போட்டு சமணம் போட்டு கீழே உட்காந்தா சாப்பிட சொல்லுவோம். சேர்ல உட்காந்து சாப்பிட, கீழே உட்காந்து சாப்பிடுறது நல்லதா? கீழே உட்காந்து சாப்பிட்றது குட் ஹேபிட், சரியா? அந்த மாதிரி கீழே உட்காந்து சாப்பிடுறோம். இங்க பாருங்க, கோயில்ல வந்து ஒரு திருவிழா நடக்குதுல்ல, கோயில் திருவிழா நடக்கும். அந்த திருவிழாவில ஆஹ், விளக்கு பூஜைன்னு நடக்கும். அந்த விளக்கு பூஜை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இவங்க தான் விளக்கு பூஜையில இருக்கிறவங்க. சரி, நமக்கு ஒரு ஃபோர் ஃபாதர் சொல்லுவோம். நம்மளாம் மூதாதையர்களுடைய தாத்தா பாட்டி பூட்டன் அப்படின்னு சொல்லி ஒரு படிப்போம்ல, அவங்க தான் இவங்க. அவங்க தான் இவங்க. முக்கியமா இந்த இந்த கோ இந்த கொலு வர்றதுக்கு முக்கிய காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கலசத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த கலச பூஜை வச்சு தான் நம்ம இவ்வளோ அழகா நம்ம என்ன பண்றோம், பூஜையை செலிப்ரேட் பண்றோம். ஆ பூஜையை செலிப்ரேட் பண்றோம். வெரி குட் தாங்க. உங்க பேர் என்னங்க? ரித்திகா குட்டி. வெரி குட் ரித்திகா குட்டி. அப்படியே ஆன்சர் சொல்றாங்க. ஆன்சர் சொன்னா குட்.
ட்வின்ஸ்.
திரும்பி ரிப்பீட் ஆன்சர் சொல்லுங்க.
ரெண்டு பேர் ட்வின்ஸ்.
வா, ட்வின்ஸுங்களா? ஓ, ரெண்டு பேர் ரித்திகா, இன்னொரு பாப்பா பேரு Akshara. Akshara Aadhira. Good good, okay. இது எல்லாமே வந்திருக்கு. இங்க பாருங்க, இங்க பிரைடா பொள்ளாச்சி ஒரு தேங்காய் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ஓல்டு. அதுக்கே வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர் டுவெல் இயர்ஸ் இருக்கும். பூஜைக்கு கொண்டு வச்சுட்டு அப்படியே மறந்துட்டோம், அப்படியே கண்டினியூவாக இருந்தது, அப்படியே விட்டுட்டோம். திரும்பி திரும்பி எடுத்து எடுத்து வச்சோம், இன்ன வரைக்கும் அப்படியே இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப நம்ம பொள்ளாச்சியோட பெருமையாக இந்த பிரைடா பொள்ளாச்சிங்கிறத இந்த தேங்காய் நமக்கு பறைசாத்து. Okay good. இதுக்கப்புறம் முருகனை பற்றி பார்க்கலாமா? முருகப்பெருமான். கிருஷ்ணர் பார்க்கல, கிருஷ்ணர் லீலை பார்க்குறீங்களா? கிருஷ்ணா வேணுமா முருகன் வேணுமா? ஃபர்ஸ்ட் முருகன். ஆமா, முருக பக்தர். இந்த பக்கம் உட்காருங்க, வாங்க வாங்க வாங்க. இங்க வந்து உட்காருங்க.
தங்க கோ.
ஆ வாங்க வாங்க, இங்க உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
எந்திரி தங்கம்.
Very good girl. பக்கமா வாங்க, வாங்க, ரொம்ப க்ளோஸா வாங்க வாங்க.
அப்படியே திரும்பி
பாபா இங்க வாங்க.
சிவபெருமான் நமக்கு மூணு மூணு தெய்வங்கள் தெய்வங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரம்மா, விஷ்ணு, சிவன். சிவன் மேல இருக்கிற சிவன் அப்படியே ரொம்ப ஓல்டு சிவன். அதுக்கெல்லாம் ஓல்டு இயர்ஸ் சிவபெருமானுடைய சிலைகள் மேல இருக்கு. ஒரு கையில பார்த்தா என்ன தூக்கிப்பாரு முருகன் வந்து அப்பாவுக்கு வந்து இளைப்பிள்ளை தான் தூக்கி கொடுக்குறாரு, என்னென்னமோ செய்யறாரு. ஆனா கண்ணுல ரத்தம் நிக்கவே இல்லை. அப்ப என்ன பண்ணாரு தெரியுமா? இம்மிடியா தன்னுடைய காலை வச்சு என் கண்ணை வச்சாதான் உனக்கு ரத்தம் போகுமா அப்படின்னா கண்ணுல ரத்தம் நின்றுச்சு. காலை எடுத்தார், திரும்பி ரத்தம் வரும். என்ன பண்ணாரு? தன்னுடைய அம்பை எடுத்து ஒரு கண்ணை குத்தி எடுத்து சிவபெருமான் கண்ணை அப்படின்னாரு. அப்ப எங்க வச்சாரு? கண்ணை புடுங்கும்போது கண்ணு கண்ணு மறைஞ்சிரும்ல, அதுக்காக காலை தூக்கி கண்ணில் வச்சார். சிவபெருமானோட கண்ணில் வச்சுட்டு கண்ணை புடுங்கி வச்சார். பார்த்தா கண்ணு சிவபெருமானுக்கு தெரிஞ்சது. இன்னொரு கண்ணுல ரத்தம் வந்துச்சு. அப்ப இன்னொரு கண்ணும் தெரியாம இருக்கிறதா இன்னொரு கண்ணை நோண்ட போனாரு. சிவபெருமான் தடுத்து ஆட்கொண்டார். அவருக்கு பேர் தான் வேடவன் என்ற பெயர் மாறி இவருக்கு என்ன ஆச்சுன்னா கண்ணப்ப நாயனார் அப்படின்னு அழகான பெயர் இருந்தது. அதுதான் கண்ணப்ப நாயனார் அங்க இருக்கார். இங்க பாருங்க, விநாயகர் கல்யாணம் பாத்தீங்களா? விநாயகர்லாம் பிரம்மச்சாரியா இருக்கு. விநாயகர் நாட்டுல பாத்தீங்கன்னா சித்தி புத்திங்கிறவரை கல்யாணம் பண்ண நிகழ்ச்சி இருக்கும், விநாயகர் கல்யாணம். இங்க பாருங்க, வைகை குண்டோதரன் சாப்பிட்ற நிகழ்ச்சி. சிவபெருமா பெருமாளுடைய ஆஹ் மீனாட்சியோட கல்யாணத்துக்கு போயிட்டு அங்க வைகை சாப்பிட்டா இருக்கிறலாம், தண்ணி தாகம் தாகம் இல்லை. அப்ப இவர் வைகைன்னு சொல்லி வைக்கக்கூடிய நிகழ்ச்சி தான் அந்த வைகை ஆற்று பேர் வந்ததா புனை பேர் வந்தா சொல்லுவாங்க. அது மாதிரி குண்டோதரன் சாப்பாடு நிகழ்ச்சி. நம்ம சித்தர்கள் பதினெட்டு பேர், சித்தர்கள் பதினெட்டு பேர் இருக்காங்க. இங்க பாருங்க, நல்லா சித்தர்கள் பதினெட்டு பேர் அப்படியே அழகா இருக்காங்க. சரி, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருகன் புற பிறந்த பிறந்த உடனே குழந்தை உங்களை மாதிரி குட்டி குழந்தையா இருக்கார்ல, ஆறு முகனா இருக்காரு பாருங்க. அங்க பாருங்க, குழந்தை அழகா பிறந்து இருப்பார், ஆறு முகன். அந்த முருகன் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஆறு படை வீடா போறாரு. அப்போ அந்த ஆறு படை வீடு தான் மேல இருக்கு. திருச்செந்தூர், எங்க திருத்தணி, திருத்தணி, ஆஹ் திருச்செந்தூர், திருச்செந்தூர்ல தான் செந்திலாண்டவர். அங்க மேல இருக்கிற பாரு செந்திலாண்டவர். ஓகே, இந்த மாதிரி ஆறு படை வீடா இங்க மேல இருக்காரு. சரி, இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை போயிருக்கீங்களா? யார் யார் திருவண்ணாமலை போயிருக்கா? Very good. திருவண்ணாம திருவண்ணாமலை இருக்கிற அண்ணாமலை, உண்ணாமலை அம்மா சொல்லுவாங்கல்ல, அவங்க அண்ணாமலை அண்ணாமலையாருடைய கோயில் தான் இந்த திருவண்ணாமலை நிகழ்ச்சி. இங்க பாருங்க, நான்கு கோபுரம், சிவலிங்க ரூபம், மலை, சிவபெருமான், அம்பாள் எல்லாம் வீட்டிருக்காங்க. இதெல்லாம் திருவண்ணாமலையோடைய செட்டு. திருவண்ணாமலையில என்ன இருக்கும்னா சிவபெருமான் நந்தியா இருப்பாரு. அங்க பேண்டு வாத்தியம் டான்ஸ் எல்லாம் நடக்கும்ல, அந்த கரகாட்ட நிகழ்ச்சி தான் இது. இதெல்லாம் பார்த்தோன்னா பரடா விநாயகர், விநாயகர் மத்தாளம் அடிக்கிறது, மியூசிக் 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 விநாயகர், இவங்க எல்லாமே சேர்ந்தா மியூசிக் விநாயகர் ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிரிட்டிஷ், ஒரு ஓல்டு ஸ்டோரி, பிரிட்டிஷ்ல இருக்கக்கூடிய ஓல்டு ஸ்டோரி. இந்த அருமையான அருமையான கதை. இது ஒன் மோர் ஸ்டோரி தான். பார்க்கும்போது என்ன பண்ணும், கியூட்டா இருக்கும். ஆனா இது வந்து அந்த தாகம் எடுக்கும்போது ஷார்ப்பு, காக்கையோட ஷார்ப்னால கல்லை போட்டு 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 தண்ணி கியூட்டா தண்ணி மேலே வந்து குடிச்சிருச்சு. ஓகே, அந்த குட்டி தான் பக்கத்துல இருக்கிற பாருங்க. இது என்னங்க பக்கத்துல இருக்கிறது?
கொக்கு.
அதுக்கா பக்கத்துல
புலி. புலி.
புளியும் கொக்கும் ஒண்ணா இருக்குமா?
ஆஹா.
என்ன பண்ணும்?
கடிக்கும்.
அடிக்கும்.
கடிக்கும்.
நம்மளும் அப்படிதான். இது வந்து கூடா நட்பு.
கூடான.
ஆஹ் இந்த இந்த புலிக்கு ஒரு தடவை தொண்டையில எலும்பு மாட்டிடுச்சு. என்ன பண்ணுச்சு? இந்த கொக்குட்ட வந்து கேட்டுச்சு. கொக்கு கேட்டுச்சு, கொக்கு கொக்கு எனக்கு வந்து தொண்டையில மாட்டிடுச்சு, எடுத்து விடுறியா? ஹெல்ப் பண்ணோம்ல. இந்த கொக்கு என்ன பண்ணுச்சு? பாவம் நினைச்சு ஹெல்ப் பண்ணுச்சு. பாவம்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுச்சு. இந்த இந்த புலி என்ன பண்ணுச்சு? தொண்டையிலேருந்து உள்ள இழுத்த அந்த எலும்பை எடுத்த உடனே கொக்கோ டாபக்குன்னு பிடிச்சிருச்சு. நம்மளும் அப்படிதான் ஹெல்ப் பண்றோங்கிற பேர்ல நம்ம போய் யார்ட்டையும் மாட்டிக்கூடாது. யார் அறிஞ்சும் அறியாம இருக்கவங்கள்ட்ட போய் அவசியம் இல்லாம நம்ம போய் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு தெரியாம யார்ட்டையுமே நம்ம போய் முன்னாடி போய் நிற்கக்கூடாது. சரியா? ரோட்ல யாராவது சாக்லேட் கொடுக்குறாங்க, நம்மளை ஸ்கூலுக்கு வெளில யாராவது கூப்பிட்றாங்க அப்படின்னா யார்ட்டையும் போகக்கூடாது. உங்களுக்கு டீச்சர் ஃபர்ஸ்ட் பேரண்ட், இது செகண்ட் டீச்சர்ஸ் தான். சரியா? நம்ம எந்த காரணம் கொண்டும் மற்றவங்கள்ட்ட நம்மளை ஷேர் பண்ண கூடாது. ஓகே, ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். குட். இங்க பாருங்க, இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப கியூட்டா தெரிஞ்சவங்க தான். இவங்கெல்லாம் யாருங்க? ஆ, சோட்டா பீம். Very good. அப்புறம் யார் யார் இருக்காங்க சொல்லுங்க பாப்போம். ஆ அப் ஆ சுக்கி. ஆ, அப்புறம் யார் இருக்கா? ஐயோ, லட்டு செஞ்சு கொடுப்பாங்களா ஆன்ட்டி ஒருத்தவங்க, டுன்டுன் ஆண்டி.
லட்டு.
ஆ, டுன்டுன் ஆண்டி. பாரு, அவர் பேர் யாரு? அங்க பாருங்க, அம்பு விடுவாரு.
அதுல ரெண்டு ட்வின்ஸ் இருப்பாங்கல்ல, ட்வின்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க பேர்
ஆ டோலோ போலோ. இன்னொருத்தர் அம்பு விடுவாங்கள ஒருத்தங்க, அவங்க பேர் என்ன? குட்டி அம்பா, ராஜு,
ராஜேஷ் இருக்காங்க.
சுக்கி. ஆ இவங்கெல்லாம் எல்லாம் இருக்காங்க பாருங்க. இவங்க ராஜு, சுக்கி, லட்டு.
ஆ காலியா இருக்காங்க.
ஆ காலியா இருப்பாருங்க, காலியா இல்லாம இருக்கவே மாட்டாங்க.
கிங் இந்திரவர்மனும் இருக்காரு.
ஆ இந்திரவர்மன், ஆமா. ஓகே. ஸோ இது எல்லாமே தங்குட்டி. இங்க பாருங்க, நம்மளாம் சொப்பு ஜாமான் விளையாண்டுருப்போம். இவ்வளவும் சொப்பு ஜாமான் தான் தங்குட்டி. இங்க பாருங்க, எது எதெல்லாம் அவாய்ட் பண்ணி வந்திருக்கோம் பாருங்க. ஆரம்ப காலத்துல மண்பானை எடுத்து அந்த மண்பானையில சமைச்சு சாப்பிட்டா வெரி ஹாப்பியா போச்சுன்னு சொல்லி இன்னைக்கு மாடர்ன் ஜெனரேஷன்ல மண்பானை வேற வேற டிசைன்ல வந்துருச்சு. சரிங்களா? மண்பானையில இருக்கு, பிளாஸ்டிக்ல இருக்கு, வுட்டில் இருக்கு, அப்புறம் ஈயப்பானை, சில்வர் எல்லாமே இந்த கடையில வச்சு விற்கிறாங்க. ஓகேவா? இது வந்து ஒரு கடை நிகழ்ச்சி. அப்புறம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் விவசாயம். இங்க பாருங்க, நம்ம விவசாயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரியா? விவசாயம் இல்லாம நம்ம நம்ம ஒரு முதுகெலும்பு கூட அசையாது. நம்ம நமக்கு இம்பார்ட்டன்ட் தேவை விவசாயம். விவசாயத்துல பாருங்களா, விவசாயம் உழுவுறாங்க, பயிரிடுறாங்க, அறுவடை பண்றாங்க, சுமந்து கூட்டு போறாங்க, திரும்பி எல்லாத்தையும் சே சேமிச்சு வைக்கிறாங்க. எல்லா நிகழ்ச்சியும் அது விவசாய நிகழ்ச்சி. ஓகேங்களா?
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
ஆண்டவா உன்னை அனுதினமும் பாடி அழகான பழனி மலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தோம்.
கிருஷ்ணன் important big story, very ரொம்ப ரொம்ப ஸ்டோரிகள்லாம் இதுல நிறைய இருக்கு. அங்க பாருங்க, மேல பாத்தீங்கன்னா பெருமாள் இருப்பாரு, தாயார் இருப்பாங்க.
ராஜா
அதுக்கு பக்கத்துல பார்த்தா கிருஷ்ணர் நிப்பார். கிருஷ்ணர் எப்படி நிக்கிறாரு? இடுப்ப கை வச்சு இடுப்ப கை வச்சு நிக்கிறாரு.
இடுப்பில் கை வச்சு
யார பாக்குறாரு? யார பாக்குறாங்க அவங்க? உங்களை தான் பாக்குறாங்க. அப்படிதான் நினைக்கணும். ஆஹ் என்னைய நம்மள பாக்குறாரு, என்னைய பாக்குறாரு. பசு வேணும். காடு யார் பாக்குறாங்க? என்ன பாக்குறாரு சொல்லு. சரியா? கடவுள் வந்து என்னைய பாக்குறாரு அப்படிங்கிறத நீங்க உத்து நீங்க பார்க்கணும். பாருங்க, கிருஷ்ணர் யாரை பாக்குறாரு? என்னைய பாக்குறாரு. அப்படின்னா நம்மள பாக்குறாரு அப்படிங்கிற விஷயத்த அழகா சொல்லணும். வாஸ்து பெருமாள் பார்த்துக்கோங்க. பெருமாள், நம்ம பெருமாள் வந்து இந்த மாதிரி வாஸ்து பெருமாள். பெருமாளே ரொம்ப இம்பார்ட்டண்டா பாத்தீங்கன்னா வாஸ்து பெருமாள் பெருமாள் வந்து சாயந்தரம் நேரம் நம்ம வீட்டுக்கு வருவாராம். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்னா, குளிச்சு நீட்டா தூங்காம அந்த ஆறு மணிக்கு முன்னாடியே என்ன பண்ணோம், வீடெல்லாம் நீட் பண்ணி நம்ம படிக்கிற மாதிரி உட்காந்தோம்னா நமக்கு வந்து கடவுள் வந்து எல்லா படிப்பையும் கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார், வீரத்தை கொடுப்பார், படிப்பை கொடுப்பார். ஸோ இந்த வாஸ்து பெருமாள் வந்து இவ்வளோ ஹெல்ப் பண்ணுவாராம். எப்போ செய்யணும்? ஆறு மணிக்கு என்ன பண்ணோம், நீட்டாகி வீட்டெல்லாம் நீட் பண்ணி அழகாக உட்காரணும். சரியா? வீட்டை அப்போதைக்கு தலை செய்யக்கூடாது, வீட்டை பெருக்கக்கூடாது, விளக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் செய்யணும். சரிங்களா? இதெல்லாம் ஹேபிட்ஸாக நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். குட். ஆறு மணிக்கு உட்காந்து சாப்பிடக்கூடாது, விளக்கு வைக்கும்போது சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இந்த நிகழ்ச்சியில் வாஸ்து பெருமாள்கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டியது. ஸ்ரீரங்கம் போய்க்கலாம். ஸ்ரீரங்கம் கருப்பாக இருக்கிற பார்த்தீங்களா? ஸ்ரீரங்க பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், பெருமாளுக்கு பள்ளிகொண்ட பெருமாள் அங்கே பாருங்க, அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடியதான். அதுக்கு பக்கத்துல பாருங்க, ஒருத்தர் வந்து ஹயக்ரீவர் இருக்கார். படிப்புக்கான மந்திரம் நம்ம சரியா படிக்கல அப்படின்னா அந்த மந்திரம் சொல்ல சொல்லுவாங்க. ஞானானந்தமயம் தேவம்.
சொல்லுங்க ஞானானந்தம்.
Very good. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவர் உபாஸ்மகே.
சாய் நிவேதா, நிவேதா.
இந்த மாதிரி அழ அஷ்டலட்சுமி பக்கத்துல பிரம்மோற்சவம், திருப்பதி பிரம்மோற்சவங்கிறது பெரிய நிகழ்ச்சி. அங்க பாருங்க, அழகா திருப்பதியில போனீங்கன்னா இந்த மாதிரி பிரம்மோற்சவ நிகழ்ச்சி நடக்கும். சரியா? கிருஷ்ணர் வந்து யானை வந்து ரொம்ப துதிச்சு அழகா இருந்துச்சு, ரொம்ப சாமி கும்பிடுது. எப்பயுமே வந்து கிருஷ்ணருக்கு ஒரு மாலையை போட்டு எல்லாம் செஞ்சோம். இந்த யானை என்ன பண்ணுச்சுன்னா, ஆத்துல தண்ணீர் கொண்டு வந்து கிருஷ்ணருக்கு அந்த அபிஷேகம் பண்றதுக்காக ரெடி பண்ணும்போது முதல்ல வந்து பிடிச்சிருச்சு. முதல்ல காலை பிடிச்சிருச்சு, யானை காலை. யானை வந்து கத்துச்சு, கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. கிருஷ்ணா என்ன பண்ணாது, அப்படியே வந்து அந்த ஐராவணத்துக்கு கழுகுல வந்து அந்த முதலையை விரட்டிட்டு யானையை காப்பாத்தினாரு. ஸோ அதுதான் இந்த நிகழ்ச்சி. அடுத்தது பாருங்க, ஆழ்வார்கள், பன்னிரெண்டு ஆழ்வார்கள் சொல்லுவாங்க. பெருமா அங்க நம்ம வந்து சித்தர்கள் பதினெட்டு பதினெட்டு சித்தர்கள் பார்த்தோம்ல, அந்த பன்னிரெண்டு ஆழ்வார்கள் வந்து அப்படியே வரிசையா இருக்காங்க. அதுல பெண் ஒரு ஆழ்வார், அது யாருன்னு பார்த்தா ஆண்டாள். ஆண்டாளும் ஒரு ஆழ்வாராக இருப்பாங்க. ரைட். இப்ப நம்ம ராமாயணம் பார்க்க போறோம். ராமாயணம், ராமாயணத்துல யார் அழகா இருப்பாங்க?
ராமர். ராமர் வில்லு வச்சிருப்பார்ல, வில்லம் வச்சிருப்பார்ல ராமர். இங்க பாருங்க, இப்ப நம்ம பார்க்க வேண்டிய நிகழ்ச்சி ராமாயண நிகழ்ச்சி. அந்த ராமாயணத்துல பாத்தீங்கன்னா ராமர் வந்து அயோத்தியா மன்னன் வந்து என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கையை பரதன் தான் நாடாள வேணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு சரின்னு சொல்லி எல்லாம் ஒத்துக்கிட்டு எல்லாம் அந்த ஒரு நிறைய நிகழ்ச்சி இருக்கு. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் ராமர் ஒத்துட்டு அவரை நாடாளுவ மட்டும் பத்தாது, காட்டுக்கு பதினாலு வருஷம் காடும் போகணும், காடு வனவாசம் போகணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஓகே பண்ணிட்டு ராமர் என்ன பண்ணுவாரு, ஒத்துட்டு சரின்னு போவார். போகும்போது யார் போவா? சீதையும் அவங்க ஒய்ஃபும் போயிடுவாங்க. ஒய்ஃப் போகும்போது என்ன பண்ணுவாங்க, லக்ஷ்மணனும் நானும் போவேன். மூணு பேர் சேர்ந்து போறாங்க. அந்த மூணு பேர் போகும்போது முதல் முதல்ல யாரை பார்ப்பாங்க பார்த்தோம்னா குகன், ஒரு தேரோட்டி. இந்த மாதிரி குகன் தழுவுதல். ராமர் குகன் என்ற படகோட்டியை அவன் வந்து தழுவுதல். போயிட்டே இருக்கும்போது ஒரு கல்லால் ஆனது அகல்கைன்னு ஒரு பெண்ணை ரொம்ப ஒரு முனிவர்களால வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, கல்லா மாறுவாங்க. அந்த கல்லால விமோசனம் தான் இந்த அகல்கை சாப விமோசனம் கிடக்கும். சரியா? இந்த ஜடாயு வதம் தான் இது. இங்க பாருங்க, தொட்டில் ஆடி கிருஷ்ணர் தூங்குவார். மெதுவா ஆட்டி விட்டா கிருஷ்ணர் அழகா தொட்டில்ல ஆடி தூங்குவார். எப்படி அவங்க அம்மா கைத்தை பிடிச்சி ஆட்டுவாங்க, நீட்டா தூங்குறாரு பாருங்க. கிருஷ்ணர் பயங்கர குறும்பு பண்ணுவாராம். அதனால அவங்க அம்மா என்ன பண்ணாங்க, உரல்ல கட்டி போட்டாங்க. உரல்ல அவங்க அம்மா கட்டி போட்டாங்க. இந்த நிகழ்ச்சி. கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரு, எழுந்த உடனே ஓடி போய் பசுமாட்டு தான் ஓடுவார். மாட்டு பக்கத்துல போய் இருக்கிற பால்லாம் கறந்து குடிச்சிருவார். மாட்டு பால்ல எடுத்து குடிப்பாரு. அந்த நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. இங்க பாருங்க, இதெல்லாம் அங்க அவர் கிருஷ்ணர் வந்து கோபியர் கிருஷ்ணர் நிறைய அவங்க ஆஹ், நிறைய கேர்ள்ஸ் நிறைய கூட ஓடி ஆடி விளையாடுவார். அந்த கோபியர் நிகழ்ச்சி தான் இந்த கிருஷ்ணர். கிருஷ்ணருக்கு உபதேசம், கிருஷ்ணருக்கு அவங்க அம்மா ஊட்டுவாங்க, கூட இருக்கிறவங்க எல்லாம் ஊட்டுவாங்க. அந்த நிகழ்ச்சி. இங்க ஒரு நிகழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, கோவர்த்தனகிரி. ஒரு முறை எல்லாருமே இந்திரனை தான் கும்பிடணும்னு சொல்லி ஒரே போராட்டம் பண்ணி அவருக்கு தான் ஃபர்ஸ்ட் மரியாதை பண்ணுவாங்க. தப்பு, நம்ம செல்வம் இந்த உலகம் செழிக்கணும் அப்படின்னா, விவசாயம் செழிக்கணும்னா இந்த மலை தான் ஒரு காரணம். கோவர்த்தனகிரி அப்படிங்கிறது அந்த மலை தான் காரணம் சொல்லி இந்த மலைக்காக மலைக்காக ஃபைட் பண்ணி இந்திரனையே கீழே வர வச்சார். இந்திரனையே கீழே வச்சார். இந்திரன் பிறந்தாங்க அப்படிங்கிறது ஆண்டாள் ஜென்மம். அப்படியே அழகா இருப்பாங்க. ஆண்டாள் அழகா தான் அழகை தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்பயே முகக்கண்ணெல்லாம் பார்ப்பாங்க. பேரையும் சேர்த்து வெண்ணைய மேலேயே எடுத்து சாப்பிடுவார்.
அப்போ அர்ஜுனன் கிருஷ்ணன் நம்ம எப்படி வேணும் அப்படின்னா தலைப்பக்கம் நின்னா ஃபர்ஸ்ட் பாப்பான்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, துரியோதனன் போய் கால் பக்கத்துல நின்ட்டான். கிருஷ்ணர் அர்ஜுனன் வந்து தலை பக்கத்துல நிற்கிறார். ஸோ இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது கண்ணு முழிச்சோன்னு நேரா துரியோதனன் தான் பார்க்குறாரு. துரியோதனா, நான் உன்னை தான் பார்த்தேன், உனக்கு என்ன வேணும்? உன்னுடைய சேனை பலங்கள் ஃபுல்லா வேணும், படைப்பலம் ஃபுல்லா வேணுங்கிறார். அர்ஜுனன் கேட்கிறார், அர்ஜுனன் கேட்கிறாருன்னா எனக்கு நீங்க மட்டும் இருந்தா போதுங்கிறார்.